வனத்திற்கு வெளியே ஒருத்தி அத்தியாயம் 24. டீச்சர், டீச்சர், என்ன இது? அதற்குள் ஏன் வேலைக்கு வந்து விட்டீர்கள்? 16ஆம் நாள் காரியம் எல்லாம் முடிய வேண்டாமா? சந்திரன் பதட்டத்துடன் கேட்டார். அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கல்யாணமோ காரியமோ எழுதி வைத்த முறைப்படி நடக்க வேண்டும். அதுதான் சரி. இல்லையென்றால் முன்னோர்கள் சாபம் விட்டு விடுவார்கள். பேரன் பேத்திகள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள். நம்மைத்தான் திட்டுவார்கள். அவர்களின் சாபத்திற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியம். இல்லை சார், வீட்டில் இருப்பது மிகவும் கொடுமையாக இருக்கிறது. அப்பா இல்லாத வீடு பாழடைந்த குகை போலத்தான் தோன்றுகிறது. இங்கே வந்து குழந்தைகளுடன் இருந்தால் மாறுதலாக இருக்கும் என்றுதான் வந்தேன். புரிகிறது டீச்சர். இருந்தாலும் நம் சம்பிரதாயங்களை விட்டு கொடுக்கக்கூடாது இல்லையா? உங்கள் தம்பி திடீரென்று வந்து அப்பாவை நல்லபடியாக கரையேற்றி வைத்தார். இல்லையானால் அவர் கட்டை வெந்திருக்காது. நல்ல ஆத்மா என்பதால் தான் எல்லாமே சரியாக நடந்தது. ஏன் சார் படித்தவர்களே இப்படி பேசுகிறீர்கள்? இதில் ஆண் பெண் பேதம் எங்கே வந்தது? பெற்ற குழந்தைகளில் யார் செய்தால் என்ன? தாய் தந்தைக்கு எல்லாமே சமமானவர்கள்தான் சார். இல்லை டீச்சர், கொல்லி வைக்க மகன் வேணும். இல்லாமல் போனால் அந்த ஆவி இங்கேயே சுத்தும். எங்கள் கிராமத்தில் பார்த்திருக்கிறேன். உடல் என்பது கெமிக்கல்களால் ஆனது சார். இதில் எப்படி நெருப்பு விழுந்தாலும் முழுவதும் எரிந்துதான் போகும். நீங்கள் கெமிஸ்ட்ரி படித்தவர். விஞ்ஞானம் எல்லா இடத்திற்கும் உதவாது டீச்சர். சின்ன வயது உங்களுக்கு, இப்போது புரியாது. போக போக தானாக புரியும். பெருமூச்சுடன் அவர் விலகி போனார். பெண்களை எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு ஏன் இழிவு செய்திருக்கிறார்கள்? பெண்ணும் ஆணும் இணைந்த சமத்துவ வாழ்வு மேன்மையானதில்லையா? ஒருவரை மட்டம் தட்டி ஒருவர் உயர்வது என்பது மோசடி அல்லவா? வழக்கம் போல போர்க்கொடி தூக்கிய மனதை ஒருமுகப்படுத்தி கொண்டாள். இன்னும் நேரமாகவில்லை. குழந்தைகள் மைதானத்தில் விளையாடியபடி இருந்தார்கள். கருப்பாயி வருவது தெரிந்தது. மன்னிச்சுக்க கண்ணு, 10 நாளா நான் வெளியூர்ல இருந்தேன். சர்க்கரை நோவு அண்ணனுக்கு. வலது காலை வெட்டி எடுத்துட்டாங்க. பெண்ணாடம் ஆஸ்பத்திரியில கூட மாட இருந்துட்டு இன்னைக்கு தான் வந்தேன். அப்பா போயிட்டார்னு கண்ணு, என்னடா சோதனை இது? தெய்வம் இல்லை அவரு. தெய்வத்துக்கெல்லாம் கூட சாவு வருமா என்று தழுத்தழுத்து கரகரத்து கைகளை பற்றி கொண்டாள். ஆமாமா, தெய்வம்தான், கண்கண்ட தெய்வம்தான் அப்பா. அவரையும் பறி கொடுத்து விட்டு நானும் தம்பியும் அனாதையா நிற்கிறோம் அம்மா. ஐயோ, அப்படி சொல்லாதே கண்ணு. வேற இடத்துல பிறந்துட்ட, ஆனாலும் உன்னை எங்க வீட்டு பெண்ணாதான் கண்ணு பார்க்குறேன்.
உங்க அன்புக்கு நன்றி அம்மா. அப்பா உன்னை விட்டு எங்கேயும் போயிட மாட்டாரு கண்ணு. பிரியமானவங்க எப்பவும் நம்ம கூடவே தான் இருப்பாங்க. என்ன நம்ம கண்ணுக்கு தெரியாது, அவ்வளவுதான். உண்மை அம்மா, உண்மை. உங்க பேச்சு எனக்கு சமாதானமாக இருக்கு அம்மா. மதிக்கு சொல்லிட்டேன் கண்ணு. ரொம்ப வேதனைப்பட்டான். நேரில் வருவான். வீட்டில் தனியாக எப்படி கண்ணு இருக்கிற? கிஷோர் வந்து விட்டான் அம்மா. என் தம்பி கிஷோர். அட நெசமாவா? அதிசயம் போல இருக்குதே. தக்க சமயத்துல காளியம்மா தான் அனுப்பி வச்சிருக்கா கண்ணு. வேற என்ன சொல்ல தெரியலே கண்ணு. வியப்பும் கரகரப்புமாக கருப்பாயி படபடத்தாள். மணி அடித்தது. சரி அம்மா, நீங்கள் கிளம்புங்கள். உங்கள் அன்புக்கு ஆயிரம் நன்றி. மனமில்லாமலே கிளம்பி போனாள் கருப்பாயி. வகுப்பறைக்குள் நுழைந்ததும் குழந்தைகள் சூழ்ந்து கொண்டார்கள். துக்கம் விசாரித்ததில் என்பதை வெறும் சடங்காக செய்யவில்லை அவர்கள். நெருக்கமாக நின்று விழிகளுக்குள் அமைதியாக பார்த்து கவலைப்பட்டு தோள் தொட்டு பேசாமலே ஆயிரம் பேசினார்கள். வேறொரு காலத்தில் பிறந்த புதிய தலைமுறையின் அன்பு குழந்தைகளின் சமாதானம் உண்மையிலே மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தது. டீச்சர், செழியன் மிக மென்மையான குரலுடன் கேட்டான். கனவு வந்ததா டீச்சர்? கனவா? என்ன கனவு செழியா? அப்பா கனவு. அப்படியென்றால்? இறந்து போனவர்கள் சீக்கிரமாகவே கனவுல வருவாங்களாம். எங்க அம்மா சொல்வாங்க. எங்க தாத்தா செத்து ஒரே நாள்ல என் கனவுல வந்தாரு. அப்படியா? ஆமாம் டீச்சர். யார் மேல ரொம்ப பாசம் வைத்திருக்காங்களோ அவங்க கனவுல வருவாங்களாம். பொன்னி அழுத்தமாக சொன்னாள். அப்ப டீச்சர் கனவுல தான் வருவாரு அவங்க அப்பா. டீச்சர்னா அவருக்கு உயிர். விழிகள் சற்றென்று பனித்தன. அப்படியா அப்பா? இந்த குழந்தை இப்படி புரிந்து வைத்திருக்கிறாளே, இது உண்மையா அப்பா? என் மேல உயிரா உங்களுக்கு? என் மேல அவ்வளவு பாசமா? தெரியவில்லையே அப்பா. கூடவே இருந்தேனே தவிர உங்கள் நெஞ்சில் இருந்தேனா என்று தெரியவில்லையே. உள்ளே விம்மி அழுதாள் அவள். நன்றி, வணக்கம்.